தனியாய் புலம்பி நின்னேனே, தண்ணிக்குள்ள முழுகி விட்டேனே. தரம் கெட்டவனா என்னையே நீ சொல்லுற, உன் மனசுக்குள்ள என்ன நினப்பிருக்கு? உன்ன ஊர் பேச்சு உன் மனச மாத்திருக்கு. இந்த ஞாபகமோ உனக்கு ஏன் வரணும்? பிரிஞ்சி 6 மாசம் இப்போ நீ நினைச்சே. இந்த ஞாபகமோ உனக்கு ஏன் வரணும்? பிரிஞ்சி 6 மாசம் இப்போ நீ நினைச்சே. என்ன மந்திரமோ தந்திரமோ, என்ன மந்திரமோ தந்திரமோ, பொய்ய சொல்லி பிரிக்கிறாங்க. இந்த ஞாபகமோ உனக்கு ஏன் வரணும்? பிரிஞ்சி 6 மாசம் இப்போ நீ நினைச்சே. புயல் காற்றுக்கு அலங்கோலம் என் பாட்டெல்லாம் கண்ணீரு. புயல் காற்றுக்கு அலங்கோலம் என் பாட்டெல்லாம் கண்ணீரு. இந்த காற்றாடும் சுழலை போல், இந்த காற்றாடும் சுழலை போல் என் மனசெல்லாம் சுத்துதம்மா, என் மனசெல்லாம் சுத்துதம்மா. இந்த ஞாபகமோ உனக்கு ஏன் வரணும்? பிரிஞ்சி 6 மாசம் இப்போ நீ நினைச்சே. வீர காணிக்க மாலை போட்டு நான் பாரத்தை ஏத்துக்கிட்டேன். வீர காணிக்க மாலை போட்டு நான் பாரத்தை ஏத்துக்கிட்டேன். உனக்கு சொன்னது யாரு புள்ள, உனக்கு சொன்னது யாரு புள்ள? வாழ்க்கை சுக்குநூறாச்சி புள்ள, வாழ்க்கை சுக்குநூறாச்சி புள்ள. இந்த ஞாபகமோ உனக்கு ஏன் வரணும்? பிரிஞ்சி 6 மாசம் இப்போ நீ நினைச்சே. இந்த கிராமத்தை நீ பாரு, நாலு வார்த்தையே நீ கேளு. இந்த கிராமத்தை நீ பாரு, நாலு வார்த்தையே நீ கேளு. விதி என்பது உண்மை இல்லை, விதி என்பது உண்மை இல்லை, வாழ்க்கை என்பதும் பொய்யும் இல்லை, வாழ்க்கை என்பதும் பொய்யும் இல்லை. இந்த ஞாபகமோ உனக்கு ஏன் வரணும்? பிரிஞ்சி 6 மாசம் இப்போ நீ நினைச்சே.
புரியாத நீ விலகி போன புள்ள, வேதனை மட்டும்தான் மிச்சம் புள்ள. புரியாம நீ விலகி போன புள்ள, வேதனை மட்டும்தான் மிச்சம் புள்ள. செம்மண்ணும் மழை நீரும் சேர்வதை போல், செம்மண்ணும் மழை நீரும் சேர்வதை போல், சேர்ந்து நாம் இங்கு இருந்தோம் புள்ள, சேர்ந்து நாம் இங்கு இருந்தோம் புள்ள. இந்த ஞாபகமோ உனக்கு ஏன் வரணும்? பிரிஞ்சி 6 மாசம் இப்போ நீ நினைச்சே. என்ன மந்திரமோ தந்திரமோ, என்ன மந்திரமோ தந்திரமோ, பொய்ய சொல்லி பிரிக்கிறாங்க. இந்த ஞாபகமோ உனக்கு ஏன் வரணும்? பிரிஞ்சி 6 மாசம் இப்போ நீ நினைச்சே. பிரிஞ்சி 6 மாசம் இப்போ நீ நினைச்சே.